எவ்வளோடா அவதூறு பரப்புவீங்க ஒரு மனுஷனை? வாழ்க்கையை அவதூறு பரப்புறது, பொண்டாட்டி அசிங்கமாக பேசுறது, அம்மாவை பேசுறது, அப்பாவை பேசுறது, பிள்ளைய பேசுறது.
என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
சங்கா?
வல்லவராயனின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது.
மானங்கிட்ட பயலுங்களா, உங்க முதுகுல இருக்க அழுக்க நீங்க பாருங்கடா.
வாசலை உடைத்துக் கொண்டு உள்ளே வருவதற்கு
உங்க வீட்டுல ஆயிரம் அழுக்கு இருக்கடா. உன் பொண்டாட்டிய போய் பாடுறா, எங்க போறா, எங்க வர்றா, எவன்கிட்ட போறான்னு பாருங்கடா. உன் பொண்ணு எவன் கூட போறா, உன் அக்கா தங்கச்சிக்கு எத்தனை புருஷன்னு பாடுறா, உன் அண்ணன் தம்பிக்கு எத்தனை பொண்டாட்டின்னு பாடுறா.
டேய் டேய் டேய், என் குடும்பத்தையே இழுத்துட்டேனா?
ஏய், சீமான் மாதிரி பேச ஒரு தலைவர் சொல்லுப்பா. ரெண்டு மணி நேரம் பேசுவாரு, ஒரு ஆங்கில வார்த்தை கலக்காம. இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையை நினைத்து பேசக்கூடிய ஒரே ஒரு சிறந்த தலைவர் சீமான் தான்.
இது நம்ம ஆட்டம், எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
அந்த மாதிரி எவன் பேசுவான், எவன் பேசுவான், எவனுக்கும் பேச தெரியாது.
என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா? விசாரிச்சுட்டேன், அதான் அந்த பேச்சு.
அவரை பேசுனாக்காக அந்த வகையிலேம்பாரு.
தடி அடிக்கிறாங்க, அவங்க கையில காலில் வந்து என்னை காப்பாத்துறதை விட்டுவிட்டு தூக்கிட்டு போற வரைக்கும் நின்று வேடிக்கை பாக்குறீங்களா? உருப்படுவீங்களா நீங்களா?
விஜய் சொல்லுவார், அப்புறம் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, ஆ ப்ரோ ப்ரோ தான். என்ன நாங்க வந்து ப்ரோலாம் சொல்ல மாட்டோம், பாயிண்ட சொல்லுங்க.
அதே கெட்ட வார்த்தை பாரபட்சம் பார்க்காம திட்டுறான்.
பெரிய அப்படி நெஞ்சை நிமித்திட்டு வந்தா பத்தாது, இங்க வேணும் இங்க வேணும், அது இருந்தாதான் வந்து கட்சிக்கு தலைவனாக முடியும். அந்த முழு தகுதியும் எங்கள் செந்தமிழன் சீமாங்கிட்ட இருக்கு.
பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் நிக்குது, மேடையில் அவரும்
சிலுக்கு சுமிதான்னு ஒருத்தன் வந்தாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்து புடவை கடைக்கு வருவாங்க, வந்தா பத்தாயிரம் பேர் நிற்பாங்க ஆண்கள்.
Why black? Ah, same black.
இன்னைக்கு ரஜினி வீட்டு வாசல்ல போய் ஒரு அம்மா கத்துனுச்சு, ரஜினி ஐயா புருஷன் வீட்டை விட்டு ஓடி போனப்ப கூட அவன் அப்படி எழுந்திருக்க மாட்டான். கமலஹாசன் லைட் அப்படி காட்டினாரு, அப்படி காட்டினாரு, தூக்கி உடச்சிட்டு போயிட்டாரு. அவருக்கு இருந்தது ரசிகர்கள்.
உங்க உங்க ஃபேவரட் புன் சிரிப்பை நான் பார்க்கணும். சேது சேது சேது.
விஜய்க்கு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் ரசிகர்கள். ரசிகர்களை வாக்காளர்களாக மாட்டார்கள். வாக்காளர்கள் வேறு, ரசிகர்கள் வேறு.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
இன்னைக்கும் வந்து ஸ்டாலினை விரும்புகிற தொண்டர்கள் எத்தனை பேர்? ஒருத்தர் கிடையாது.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா? முடியாது.
உதயநிதியை தலைவராக முதல்வராக ஏற்றுக்கொண்ட தொண்டர் எத்தனை பேர்? இல்ல.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
அத்தாச்சி அத்தாச்சி, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் நீங்க தான் சொல்லுங்க தாச்சி. என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு.
கூட்டம் கூட்டமா போறாங்க. ஒரு கூட்டம் நடந்தா
ஐநூறு ரூபாய்க்கு போற கூட்டம் இருநூறு ரூபா ஊப்பிசது. ஒரு புடவை ஒரு ஜாக்கெட்டு முத நாள் நைட்டே போயிடும். நாங்கெல்லாம் எல்லாம் பார்த்துருக்கோம் எங்கள் தெருவுலையே.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
இந்த ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னா ஜாக்கெட்டு தைக்க, புடவைக்கு பால்ஸ் தைக்க, நாளைக்கு கொண்டையில் ஒரு முழம் பூ வச்சுக்கிட்டு பஸ் ஏறி வர்றதுக்கு ஆயிரம் ரூபாய். கொடி பிடிச்சிட்டு போனால் அதுக்கு தனியாக ஐநூறுரூபா. இதெல்லாம் இப்படி வர்றது கூட்டம் தான் அது. ஏழை.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இப்ப வந்து ஒரு கொடி பிடிக்க ஐநூறு ரூபா கொடுத்து நீ கூட்டம் சேர்க்கிறீன்னா இந்த நாட்டு மக்களை நீ எப்படா வச்சிருக்க? இருநூறு ரூபாய்க்கு கொடி பிடிக்க வச்சிருக்கடா மானங்கிட்டவனுங்களா?
எது அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
எங்க கிட்ட வர்ற பிள்ளைங்கெல்லாம் அப்படியே சுயம்புவா வர்றாங்க, ஒரு ரூபா கிடையாது. இப்போ நான் வந்திருக்கேன்னா என் காசை செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு என் பிள்ளைங்க வந்திருக்காங்கன்னா அவங்க காசை செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஏப்பா நொந்து போயிருக்கிற இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற?
உழைச்சு சாப்பிடணும்.
அண்ணா திமுக திமுக வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு போற கூட்டம்.
போற வழியில லேட் ஆகும்னே, நான் உங்களுக்கு இங்கே ஏத்தி விடுறேன்.
அப்படியா? சரி, ஏற சொல்லு.
இருங்க. ஏய், எங்க அப்புறம் நீங்க ஊருக்கு போறேன்? ஊர்ல போய் என்னத்த பண்ண போற? இதுல ஏறி எங்கேயாச்சும் போய் இறங்கு போ.
எங்க பிள்ளைங்களை கூப்பிட்டு கேளுங்க, யாரையாச்சும் கிண்டல் பண்ணுவாங்களா? இந்நேரம் திமுக அப்படின்னு பேச முடியுமா? அப்படி வந்து ஏறி இருப்பானுங்க அப்படியே. ஆ, நாம் தமிழர் அது கிடையாது. எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்களா?
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
இதுதான் நாம் தமிழர்.
தானே பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க.
ஐயோ, எல்லா கட்சியிலையும் கொடுக்குறாங்கன்னு சொல்லாதீங்க, பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. நாம் தமிழர்ல வந்து விருப்பப்பட்டிருக்கிறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அங்கீகாரத்தோட இருக்கோம், தைரியமா இருக்கிறோம். ஒரு மணிக்கு என் பிள்ளைகிட்ட சொல்லி, அப்பா நான் வீட்டுக்கு போனா டூ வீலர்ல கூட்டு போய் என் பிள்ளை பத்திரமா என்ன விடுவான். நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க மற்ற கட்சியில விட்டுருவாங்களா?
மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது?
போகும்போதே சைடில் அடிச்சிருவான் தண்ணியை, கொண்டு போய் எங்கன்னா சந்து இருட்டா இருக்கான்னு கொண்டு போயிடுவானுங்க. அது வந்து பாலியல் ப பலகாரம் பண்ணிட்டு போயிடுவானுங்க.
இவர்கிட்ட போய் சொன்னாக்கா எவனும் பிடிக்க மாட்டான், யாரும் ஒரு குற்றவாளியா பிடிக்க மாட்டான்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அவன்லாம் ஒரு கட்சி, நான் அவனை பத்தியே கேட்குறீங்க. அந்த கட்சியை நாங்கள் கட்சியாக நினைக்க ஏதோ வாழ்கிறோம். நாங்கள் வாழ்கிற இடத்துல சாக்கடை இருக்கு, அந்த சாக்கடையை கடந்து போய்கிட்டு இருக்கோம்.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவல.
வந்து நாங்கள் வந்து திமுகவை ஒரு கட்சியாகவோ, ஸ்டாலினை ஒரு தலைவராகவோ, அவர் மகன் உதயநிதியை ஒரு இளைஞர் தலைவராக நினைக்கிறேன்.
அரமனை முழுவதும் நாரி நசநசத்து விட்டது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
வரட்டப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.